மு க ஸ்டாலினை தமிழக காங்கிரஸ் தலைவர் கே எஸ் அழகிரி சந்தித்த போது முக்கியமான பேச்சுவார்த்தைகள் ஏதாவது இடம்பெற்றதா? கூட்டணி இடப்பங்கீடு குறித்து ஏதாவது தகவல்கள் ஏதாவது கிடைத்திருக்கிறதா?
திமுக தரப்பிலே நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு தேர்தல் குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த குழு அமைக்கப்பட்டு இரண்டு வாரம் ஆகியிருக்கிறது. இருப்பினும் அந்த குழு இதுவரை செயல்படாத ஒரு சூழ்நிலை தான் இருக்கிறது. மற்ற கட்சிகளிடம் இதுவரை பேச்சுவார்த்தை எதுவும் நடத்தவில்லை. கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக செய்தியாளர்களை சந்தித்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் கூட திமுகவுடன் அழைப்பு வந்தவுடன் பேச்சுவார்த்தை தொடங்கும் என்றும் தெரிவித்திருந்தார். இதுவரை திமுக தரப்பிலிருந்து எந்த விதமான அழைப்பும் இதுவரை விடுக்கப்படவில்லை. அதே போன்று காங்கிரஸ் கட்சியிலும் பல்வேறு குழுக்கள் அமைக்கப்பட்டிருந்தாலும் இந்த பேச்சுவார்த்தைக்கான குழு மட்டும் இதுவரை அமைக்கப்படவில்லை. மேலும் காங்கிரஸை பொறுத்தவரையிலே திமுகவுடன் பேச்சு நடத்துவதற்கு டெல்லியிலிருந்து நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. எனவே மாநில தலைமை நேரடியாக இங்கு போட்டியிடக்கூடிய இடங்களினுடைய எண்ணிக்கையோ அல்லது இடங்கள் குறித்த ஒரு இறுதி முடிவையோ எடுக்காத ஒரு சூழல் தான் நிலவுகிறது. எனவே இன்றைய சந்திப்பானது ஒரு மரியாதை நிமித்த சந்திப்பாகவும், அடுத்து இந்த தேர்தலில் எந்த யுக்திகளை பயன்படுத்தி பிரச்சாரத்தை மேற்கொள்வது, பிரச்சாரங்களின் போது எந்த அளவுக்கு ஒத்துழைப்பு வழங்குவது என்பது குறித்ததான சந்திப்பாகவே இது இருந்திருக்கிறது.
விரிவான தகவல்களை பதிவு செய்ததற்கு நன்றி தேவா.